ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் வெனிலா ஐஸ்கிரீம் எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச விரும்பி சாப்பிடக்கூடிய வெனிலா ஐஸ்கிரீம் எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீட்டில் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி வெனிலா ஐஸ்கிரீமை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நான் ஒரு 1/2 லிட்டரு ஆரோக்கிய மில்க் எடுத்திருக்கேன். இதில் தண்ணி எதுவுமே கலக்காமல் நம்ம காய்ச்சிக்கணும். பால் காய்ச்சிட்டே இருக்கும் பொழுது 2 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளோர் மாவு எடுத்துகிட்டு தண்ணியில் கரைச்சிக்கணும். கட்டிகள் இல்லாத மாதிரி நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கரைச்சிக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். பால் காஞ்சின்னு இருக்கு இல்லையா, இது அடி பிடிக்காமல் அப்பப்போ கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றாமல் பால் காய்ச்சிட்ருக்கோம் இல்லையா, அதனால் அப்பப்போ கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா கலரி விட்டுடலாம். இப்போது நம்ம கரைச்சி வச்சிருந்த கார்ன்ஃப்ளவர் மாவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் கலரிக்கிட்டே இருக்கலாம். கொஞ்சம் இந்த மாதிரி தான் கெட்டிப்பட்டு வரும். ஏன்னா நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு கலந்துருக்கோம் இல்லையா, அதனால் கெட்டியாக இருக்கும். அது இல்லாமல் தண்ணியே நம்ம ஊற்றலை, தண்ணி இல்லாத பால் இந்த மாதிரி வரும். இப்போ சுகர் சேர்த்துக்கலாம். 1/2 கப் அளவுக்கு நான் சுகர் சேர்த்துருக்கேன். 100 கிராம் அளவுக்கு சுகர் எடுத்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது வெண்ணிலா எசன்ஸு சேர்த்துக்கலாம். வெண்ணிலா எசன்ஸு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறமா மிக்சியில் அரைச்சிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம்.
மாற்றிட்டு அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சாச்சு. இதை வந்து ஒரு பவுலில் ஊற்றி வச்சிடலாம். ஊற்றிட்டு ஒரு 6 ஹவர்ஸ் கழித்து நம்ம ஃப்ரீசரில் வச்சிடணும். வச்சுட்டு நம்ம எடுத்துகிட்டு பார்த்தோன்னா சூப்பரான ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஐஸ்கிரீம் விரும்பாதவங்க யாருமே கிடையாது. சூப்பராக ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை வந்து நல்லா குழி கரண்டியில் எடுக்கணும். இந்த மாதிரி குழி கரண்டியில் எடுத்துட்டு ஒரு பவுலில் சேர்த்துக்கணும். சூப்பரான ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சம்மரில் அடிக்கடி இதை வந்து செஞ்சு சாப்பிட்லாம். வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கறதுனால குழந்தைங்க தாராளமாகவும் நல்லா சாப்பிடுவாங்க. மில்க் இருக்கிறதுனால ஹெல்த்தியும் கூட.